சுந்தரகாண்டம். தசகண்ட ராவணனின் அந்தப்புரம். ஒரு யோஜனை நீளம், அரை யோஜனை அகலம் கொண்ட இலங்கேஸ்வரனின் மாளிகை அநேக உப்பரிகைகளுடன் விளங்கியது. அங்கே மூன்று நான்கு தந்தங்களையுடைய அபூர்வமான யானைகளை கண்டார் மாருதி. விஸ்வகர்மா பிரம்மாவுக்காக செய்து கொடுத்த புஷ்பக விமானத்தை அகோர தவம் செய்து குபேரன் பிரம்மாவை சந்தோஷப்படுத்தி அதை பெற்றான். குபேரனிடம் அதை ராவணன் பறித்து கொண்டது போல அநேக அரசர்களை ஜெயித்து அவர்களுடைய அழகிய பெண்களை தூக்கி வந்து அனுபவித்து கொண்டிருந்தான். இதனால் ராவணனின் அந்தப்புரம் நிரம்பி வழிந்தது. இந்திரநீலம் சிம்ஹள தீவில் கிடைக்கும் மகாநீலம் எனப்படும் கற்களால் அமைக்கப்பட்ட மேடைகள், அதில் ஏறிச் செல்ல தங்கப் படிக்கட்டுகள், ஸ்படிகத்தாலான சாளரங்கள் என்று ஒவ்வொன்றையும் பார்த்து அதிசயித்தார் மாருதி. தங்கத்தாலும் வெள்ளியாலும் விசித்திர வேலைப்பாடுகளுடன் செய்யப்பட்ட ஸ்தம்பங்களில் செந்நாய்களின் பிரதிமைகளைக் கண்டு இந்த ஐஸ்வர அரண்மனையின் கபடனான ராவணன் இருப்பது போல என்று எண்ணிக்கொண்டார். அந்த இரவிலும் ராவணனுடைய போஜன சாலையிலிருந்து அற்புதமான வாசனைகள் வந்து கொண்டிருந்தது. தரையில் விரிக்கப்பட்டிருந்த பெரிய ரத்தின கம்பளங்களில் இரட்டை புலி, இரட்டை சிங்கம், இரட்டை மான், வேர்பலா, இரட்டை ஹம்சம், குலைத்தள்ளிய வாழை, கொட்டும் அருவி என்ற நேர்த்தியான நெசவு வேலைகள் மனதை கொள்ளை கொண்டன. தூங்கும்போது கூட அசையாமலும் குரட்டை விடாமலும் பற்கள் தெரியாமலும் இதழ்கள் மூடியிருப்பதும் பிதற்றாமலும் இருப்பதுமான உயர்ந்த பதிவிரதையான ஸ்திரீகளில் ஜானகியை தேடினார். ஒருவர் தோள் மேல், இடுப்பின் மேல், புஜத்தின் மேல் இப்படி உறங்கும் ராவணனை சுற்றி தூங்கும் பஞ்சு ஜாதி பெண்களை ஆராய்ந்தார். ராவணன் இவர்களைப் போல் வைதேகியையும் திருமணமாவதற்கு முன்பே கொண்டு வந்து மணமுடித்திருந்தால் அபவாதம் வந்திருக்காதல்லவா என்று நினைத்தார். பின்னர் தன் குரங்கு புத்தியை எண்ணி நாணமுற்று, பிராட்டி நெருப்பு என்று சொன்னாரே அண்ணல், நெருப்பை வலிய அணைப்பவரும் உண்டோ என்று தன் மனதையே தனக்குள் கண்டித்து கொண்டார். சர்க்கம் பத்து. மண்டோதரியை கண்டு மகிழ்தல். அங்கே ஸ்படிகத்தால் செய்யப்பட்டு நவரத்னங்கள் பதித்திருந்த இந்திரனுடைய மஞ்சம் போன்ற ஒரு கட்டிலில் ராவணன் சயனித்திருப்பதை பார்த்த மாருதி அதன் நாற்புறங்களிலும் தங்கத்தாலும் தந்தத்தாலும் நகாசு வேலை செய்யப்பட்ட கா கால்களுள்ள பல மெத்தென்ற ஆசனங்களும் போடப்பட்டிருந்தன. கட்டிலின் நான்கு புறமும் அசோகம் போன்ற நறுமண மாலைகள் தொங்கவிடப்பட்டிருந்தன. குங்குமப்பூ, கஸ்தூரி, ஜவ்வாது, புனுகு, அத்தர், அகில், சந்தன வாசை நிறைந்து இருந்தது. நான்கு மங்கையர் சுற்றி வெண்சாமரம் வீசிக்கொண்டிருந்தனர். ராவணன் இஷ்டப்பட்ட உருவத்தை எடுக்க வல்லவன்.
பிராட்டியை பார்க்கும் முன் இவனை காணும் துர்பாகியம் நேர்ந்து விட்டதே என்று வருந்தி பின்வாங்கினார் மாருதி. இரண்டு ஐந்து தலை நாகங்கள் போல் மெத்தென்ற ரத்தின கம்பளத்தில் படுத்திருந்த தசகண்டனை உச்சி முதல் கால் நக நுனி வரை அணு அணுவாக ஆராய்ந்தார். பருத்து நீண்டு அகன்ற மார்பில் சிவந்த சந்தனம் பூசப்பட்டிருப்பதை கண்டார். பட்டு உத்திரியமும் தங்க கிரீடமும் சற்றே நழுவி இருந்தன. வாத்திய இசையால் ராவணனை திருப்திப்படுத்திய மரந்தையர் அவன் நித்திரை வசப்பட்ட பிறகு அந்த வாத்தியத்துடனேயே உறங்குவதையும் கண்டார். இப்படி பார்த்து கொண்டு வருகையில் நவரத்தினங்களுக்கு அழகு சேர்ப்பது போன்ற ஒரு நங்கை கொடிக்கட்டிலில் சாய்ந்திருப்பதையும் கண்டார். உத்தம லட்சணங்கள் பொருந்திய அந்த நாரிமணி சீதையே என்று ஆனந்த கூத்து ஆடினார். வாலை முத்தமிட்டு சுழற்றி முதுகில் தானே தட்டி கொடுத்து கொண்டார். தோளை தட்டி கொண்டு உலாவினார். தூண்களில் ஏறி இறங்கினார். அவள் ராவணனின் பட்ட மகிஷி, மயனின் மகளான மண்டோதரி, இந்திரஜித்தின் அன்னை, ராவணனின் உயிருக்கு உயிரான பத்தினி. இளமை அவளின் பிரிய தோழியாக இருந்தது. வருடங்கள் அவளிடம் எந்த அடையாளத்தையும் காட்ட முடியாமல் தோற்று கொண்டிருந்தன. அந்த புறத்தின் அரசியான அவளைத்தான் ஆஞ்சநேயர் சீதை என்று நினைத்து பரவசம் அடைந்து விட்டார். Thanks for வாட்சிங். Please subscribe.